ஒரு மரம் ஒழுங்கா கனி தரல அல்லது அந்த கனியில சுவை இல்லைன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த மரக்கிளை எடுத்து நல்ல சுவையுள்ள கனி தர மரத்தோட என்ன பண்ணிடுறாங்க, சேர்த்துறாங்க. சேர்த்த உடனே என்ன ஆகுதுன்னா இந்த ஜீவன் போறதுனால அந்த கிளையும் நல்ல கனி என்ன பண்ணுது. அதனால சொல்றாரு, புறஜாதியா இருந்த உன்னை நல்ல ஒலிவ மரமாகிய ஆபிரகாமின் சந்ததியோட நான் என்ன பண்றேன், இணைக்கிறதுனால நீயும் கனி கொடுப்பங்கிறார். ஜீசஸ் வந்து லைஃப் மேட்டர் பத்தி பேசுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பிரதர் ஆண்டவர் விசுவாசிக்கணும் பிரதர், அற்புதம் நடக்கணும் பிரதர். நான் சொல்றேன், இந்த முக்கிறது, போராடுறது, ஸ்ட்ரைவ் பண்றதெல்லாம் நிறுத்திட்டு ஃப்ரீயா இருங்க. எந்த மரமாவது கனி கொடுக்கணும் பிரதர் அப்படின்னு நம்ம ஒருத்தர் தான் முக்கி புள்ள பார்க்கிறோம். எந்த மரமும் கனி கொடுக்கறதுக்கு என்ன பண்றதே கிடையாது. அது அதுவா என்ன பண்ணுது, கனி. மாமரத்துக்கு மாம்பழம் கொடுக்கறதுக்கு ஜெபம் பண்ணுது. அது யோவான் 15ஆம் அதிகாரத்துல என்ன சொன்னார், நானே திராட்சை செடி, நீங்க என்னன்ட்டாரு. அப்ப நீங்க நல்ல மரத்துல இருக்கீங்களா கெட்ட மரத்துல இருக்கீங்க? அப்ப நல்ல கனி தான் கொடுப்பீங்க. அப்ப நீங்க நல்லவங்கிற நான் உங்களை யாரு ப்ரூவ் பண்ண சொல்றது நல்லவங்க? அவர் சொல்லிட்டாரு, நான் செடி நீ கொடி. அப்ப நான் வந்ததே யார்கிட்ட இருந்தா வந்தேன்? கொடி எங்க இருந்தா வரும்? செடியில இருந்தா வரும். அப்ப நான் யார்கிட்ட இருந்தா வந்தேன்? அப்புறம் எதுக்கு அவரோட சேர்றது கஷ்டப்படுறீங்க? ஆல்ரெடி அவருக்குள்ளதான் இருக்கிறீங்கன்ற. நிறைய நேரங்கள்ல எதை கேட்கிறீர்களோ, எதை நம்புகிறீர்களோ, எதை ஏற்றுக்கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு அப்படியே வரும். உன் விசுவாசத்தின்படியே, உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுள் இல்லை, உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவுள். என்ன சொல்றீங்க? ஆமா, கர்த்தர் எல்லாமே நமக்காக செஞ்சு வச்சிருந்தாலும் நீ என்ன விசுவாசிக்கிற அதான் உனக்கு நடக்கும்ட்டாரு. இப்போ தேவ சித்தம் 100% நடக்கணும் பிரதர்னா இந்நேரம் நம்ம எங்கேயோ இருந்திருக்கணும். ஏன்னா நம்மளை பற்றி அவ்வளோ கனவு வச்சிருக்கிறார், நம்ம அவ்வளோ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனாலும் நம்ம கஷ்டப்படுற காரணம் என்னன்னா, அவர் எல்லாமே நமக்கு ஆயத்தப்படுத்தி வச்சாலும் நம்ம குருவி மூளை எப்படி தான் யோசிக்குதுன்னா, 30 வயசுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பிரதர், இப்பயே மூட்டு வலி வந்துருச்சு, சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாரு, எனக்கு சுகர் வந்த மாதிரியே இப்போ நானே என்ன பண்ணிக்கிறேன், ஏற்றுக்கிறேன், நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நானே தீர்மானிச்சுறேன். ஆனால் இங்கே சொல்றாரு, இயேசுவை விசுவாசித்தால் நீ ரத்தத்தினால் பிறக்கலன்றாரு. நீ எதனால் பிறக்கல? நான் சொல்றேன், இந்த வசனத்துலலாம் அப்படியே நீங்க மூழ்கிடணும், பயம் உங்களிருந்து வெளியே போகும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஜீனியாலஜி, ஜெனட்டிக் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு மெடிடேட் பண்றீங்களோ அப்பெல்லாம் உங்க ஜீனியாலஜியே மாறிடுச்சுன்னு இப்படி மெடிடேட் பண்ணுங்க. I am from the blood line of ஜீசஸ்னு யோசிங்க. ஆண்டவர் வந்து பயங்கரமாக மாத்துறவர். அதுல சில உதாரணங்கள்லாம் பைபிள்ல இருக்கும் பாருங்க. காட்டொளிவ மரத்திலிருந்து எடுத்து நல்ல ஒளிவ மரத்துல என்ன பண்றாங்களா, ஒரு மரம் ஒழுங்கா கனி தரல அல்லது அந்த கனியில சுவை இல்லைன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த மரக்கிளை எடுத்து நல்ல சுவையுள்ள கனி தர்ற மரத்தோட என்ன பண்ணிடுறாங்க, சேர்த்துறாங்க. சேர்த்த உடனே என்ன ஆகுதுன்னா இந்த ஜீவன் போறதுனால அந்த கிளையும் நல்ல கனி என்ன பண்ணுது. அதனால சொல்றாரு, புறஜாதியா இருந்த உன்னை நல்ல ஒளிவ மரமாகிய ஆபிரகாமின் சந்ததியோட நான் என்ன பண்றேன், இணைக்கிறதுனால நீயும் கனி கொடுப்பங்கிறாரு.
ஜீசஸ் வந்து சி லைஃப் மேட்டர் பற்றி பேசுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, பிரதர் ஆண்டவர் விசுவாசிக்கணும் பிரதர், அற்புதம் நடக்கணும் பிரதர். நான் சொல்றேன், இந்த முக்கிறது, போராடுறது, ஸ்ட்ரைவ் பண்றதெல்லாம் நிறுத்திட்டு ஃப்ரீயா இருங்க. எந்த மரமாவது கனி கொடுக்கணும் பிரதர் அப்படின்னுதான். நம்ம ஒருத்தர் தான் முக்கி புள்ள பார்க்குறோம். எந்த மரமும் கனி கொடுக்கறதுக்கு என்ன பண்றதே கிடையாது. அது அதுவா என்ன பண்ணுது? கனி. மாமரத்துக்கு மாம்பழம் கொடுக்கறதுக்கு ஜெபம் பண்ணுதா அது? இயேசு சொன்னார், நல்ல மரம் கெட்ட மரம் கெட்ட கனி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டார்ல, ரைட்டு. யோவான் 15ஆம் அதிகாரத்தில் என்ன சொன்னார்? நானே திராட்சை செடி, நீங்க என்னன்ட்டாரு. அப்போ நீங்க நல்ல மரத்தில் இருக்கீங்களா கெட்ட மரத்தில் இருக்கீங்க? அப்போ நல்ல கனி தான் கொடுப்பீங்க. அப்போ நீங்க நல்லவங்கிறேன் நான். உங்களை யார் ப்ரூவ் பண்ண சொல்றது நல்லவங்க? அவர் சொல்லிட்டார், நான் செடி நீ கொடி. அப்போ நான் வந்ததே யார்கிட்ட இருந்தா வந்தேன்? கொடி எங்கிருந்தா வரும்? செடியிலிருந்து தானே வரும். அப்போ நான் யார்கிட்ட இருந்தா வந்தேன்? அப்புறம் எதுக்கு அவரோட சேர்றதுக்கு கஷ்டப்படுறீங்க? ஆல்ரெடி அவருக்குள்ளதான் இருக்கிறீங்கன்ற. We are ஒன்னுங்கிறாரு, இன்செப்பரபிள்ங்கிறாரு, பிரிக்க முடியாதுன்றாரு. என் குவாலிட்டி தானா உன் குவாலிட்டிங்கிறாரு. நல்ல மரத்துல கெட்ட கனியை நீ என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாதுல்ல. அப்ப இயேசு தான் திராட்சை செடினா அவர் நல்ல மரமா இல்லையா? அப்ப அதுல இருக்கிற நான் யாரு? அவ்வளவுதான். கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, போராடாதீங்க, நல்லவங்களா இருக்கணும்னு ட்ரை பண்ணாதீங்க. நான் நல்லவன் தான் விசுவாசிங்க. நான் தேவனுடைய பிள்ளை, அவருடைய வித்து எனக்குள் இருக்கிறது. I carry the seed of God. இப்போ அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் யாராலே பிறந்தவர்களா? See, you are born of God. தேவனாலே பிறந்தவன். நாய்க்கு பிறப்பதெல்லாம் பூனைக்கு பிறப்பது, மனுஷனுக்கு பிறப்பது, தேவனுக்கு பிறப்பது. அப்ப நீங்க யாரு? கண்ணு திறக்கணும் நம்மளுக்கு. நீ என்னைக்கு விசுவாசிச்சியோ உனக்குள்ள ஒரு நியூ லைஃப் வந்துருச்சுடா. நீ மனுஷனால பிறக்கல, நீ யாரால பிறந்திருக்கிற? திங்க் லைக் காடுங்கிறாரு. தேவனை போல யோசி. நீ தேவனாலே பிறந்தவன், தேவனாலே பிறந்தவன். அவர்கள் விசுவாசத்தினாலே தேவனாலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அப்படின்னா இப்ப லைஃப் சோர்ஸே மாறிடுச்சு, என்ஜினே மாறிடுச்சு, லைஃபே மாறிடுச்சு. இப்பொழுது நீ மனுஷ ஜீவனில் வாழ அழைக்கப்பட்டவன் அல்ல, தேவனுடைய ஜீவனை உடையவர்களாய் சிந்தியுங்கள். திங்கிங்கே எங்க போகணும்னா காட் கைண்ட் ஆஃப் லைஃபுக்கு போயிருங்க. ஆமா.